வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். ஒன்றாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை சித்திரை மாதம் பதினெட்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசிபலன், தின ராசிபலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் உழைப்பாளர்கள் தினம். உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களுடன் இன்றைய நிகழ்ச்சி. இன்றைய தினம் சந்திரன் மிருகசீட நட்சத்திரத்துல இரவு ஏழு மணி இருபத்தாறு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் திருவாதிரை நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்த்தி திதி மாலை நான்கு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் பஞ்சமி திதி வந்துருது. மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி முப்பது நிமிடங்கள் வரை. விசாக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு ஏழு மணி இருபத்தாறு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் அனுஷ நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக மகா கணபதி. இன்று சதுர்த்தி விரதம். இன்னைக்கு மகா கணபதி ஸ்மராமிங்கிற பாட்டை காதுகளால் கேட்கிறதும், வக்ரதுண்ட மகாகாயாங்கிற ஸ்லோகத்தை காதுகளால் கேட்கிறதும், விநாயகர் வியாசருடன் அமர்ந்து மகாபாரதம் எழுதின காட்சியை போன்ல டிபியா பார்க்கிறதும், வீட்டு அருகாமையில் இருக்க விநாயகர் ஆலயங்கள்ல மூன்று முறை அவரை மெதுவாக பிரதர்ஷனம் வருவதும், மூன்று முறை தோப்பு கரணங்கள் போடுறதும், மூன்று முறை தலையில கொட்டிக்கிறதும், அவருக்கு அருகம்புல் எருக்கம்பு மாலை சமர்ப்பணம் செய்வது, மேலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். இப்படி சந்திரன் மிருகஷீரிடம் திருவாதைங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த விட்டக்குறை, தொட்டக்குறை, அக்கறை, இந்த ரீஒர்க்கு ரீஒர்க், ஆனா ஆமா ஆமா அந்த வேலை விட்டு போச்சான், இந்த வேலை விட்டு போச்சான், இது நின்று போச்சான் அப்படின்னு தடுமாற வேண்டிய தருணங்கள், முன்னுக்கு பின் முரணா கொஞ்சம் காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு. பின்னாடி அப்படிங்கிறத முன்னாடி, முன்னாடி இருக்கிறத பின்னாடி மாத்தி யோசி அப்படின்னு மாத்தி செயல்பட வேண்டிய தருணங்கள். நிறைய அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை அப்படிங்கிறது இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். எப்பவும் பாருங்க, நம்ம எந்த கவலையும் இல்லாம தூங்குற ஆள் தான். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் லேசா கவலைப்பட்டு தான் ஆகணும். சந்திரனே கவலைப்படுறாரு. அப்புறம் நீங்களும் ஒளிஞ்சு மறைஞ்சு திரிஞ்சு கொஞ்சம் யாருக்கும் தெரியாம அப்படின்னு கொஞ்சம் பூசினாப்புல ரகசியமா இந்த பண பரிவர்த்தனைகள் ஒருத்தருக்கு தெரியாம ஒருத்தர் கொடுக்கணும் அப்படிங்கிற, அடங்கப்பா தெரியாம கொடுக்க மாட்டீங்களான்னு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனைகள் கை கொடுக்க வேண்டிய ஒரு அமைப்பு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், இந்த கவிதை, கட்டுரை இதெல்லாமே பெரிய அளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி தரும்னா பார்த்துக்கங்களேன். அப்போ எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, எந்தூசியாசம் எந்தூசியாசம் அப்படின்னு இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். ஆர்வம் ஆர்வம் அப்படின்னா, ஆனால் ஆர்வ கோளாறு ஆயிடக்கூடாது. பேசுகின்ற வார்த்தையை எல்லோரும் கவனிப்பார்கள். நீங்க உங்க வாயிலிருந்து வர வார்த்தை don't pluck words from my mouth அப்படின்னு சொல்ற தருணங்கள் இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். வாக்குஸ்தானத்துல தானே சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்பீடுனா ஸ்பீடு, அப்படி ஒரு ஸ்பீடு. இன்னைக்கு வேகமா வில்லுலேருந்து புறப்பட்ட அம்புதான்னு வச்சுக்கோங்களேன், கயிறு தான் சும்மா சல்லுன்னு ஏறின வாகனம் இறங்காம ரவுண்ட் அடிக்கிறது. இந்த கிட்டத்துல தான், அந்த பக்கத்துல தான். வெண்மை நிற உணவுப் பொருள். ஆமா சார், ஆமா சார், சந்திரன் சஞ்சாரம் பண்ணும்போது வெண்மை நிற உணவுப் பொருள்ங்கிறது நீங்க சொல்லி தான் எங்களுக்கு தெரியுது அப்படின்னு சர்க்கரை, இட்லி, தோசை, பால், வெண்ணெய், தயிர், மோர் இது போன்ற பொருட்களை ஒரு கை பார்க்க வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த வெண்மை புரட்சி, ஒயிட் ரெவல்யூஷன், ரின் சுப்ரீம்ங்கிற அளவுக்கெல்லாம் நீங்க ஒயிட் இருக்குன்னா பாருங்களேன், இந்த பளிச்சுன்னு இருக்கிற ஆளுங்க கூட பழக வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அதாங்க ஒயிட் அண்ட் ஒயிட்டு அப்படின்னு சொல்ற தருணங்கள். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை லேசா ஒரு பக்கமா தலைவலிக்குது, தலை பாரம். சார் டிராவல் டயர்ட்னஸ் அப்படிங்கிறது ஏசியில தான் டிராவல் பண்றோம், சொஃபிஸ்டிகேட்டடான டிராவல் தான். ஆனால் பாடி மூவ் ஆகுது இல்லை, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அலையும் பொழுது லேசாக உடல் வலி, கொஞ்சம் சுடுதண்ணீர் பயன்படுத்த வேண்டிய தருணம். சார் ரொம்ப வெயிலே ஜாஸ்தி இருக்குது, இதில் சுடுதண்ணியா அப்படின்னு இந்த உடல் வலி, கழுத்து வலி, முதுகு பகுதி வலிக்குது, முதுகு தண்டோட பகுதி வலிக்குது அப்படின்னு, கை கால் குடைச்சல், தோள்பட்ட பகுதி வலிக்குது, பிடரி பகுதி வலிக்குது, கொஞ்சம் சாய்மானம் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு இயங்க வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனே உங்க ராசி உங்க ராசியே சந்திரனோட வருகைக்காக இயங்கிட்டு இருக்கு. அப்ப நீங்களும் இயங்கணும், தாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். புரோட்டோகால், ப்ரொசீஜர், பாலிசிஸ் பெரிய அளவுக்கு ஃபாலோ பண்ண வேண்டிய தருணங்கள். ஃபாலோ மீ ஃபாலோ மீன்னு சொல்ற நிலை கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன சின்ன உடல் அசதிகள், சோர்வுகள், மனக்கலக்கம். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு சவால் விட வேண்டிய ஒரு தருணம். இந்த அரை கூவல் முக்கா கூவல்லாம் இல்லை, ஃபுல் கூவல் தான். வந்து பாரு, வச்சு பாரு, எடுத்து பாரு அப்படின்னு அத்தனை காரியத்தையும் ஜெயிக்க வேண்டிய தருணம். பாட்டுடை தலைவனே நீங்க தான், பாட்டுடை தலைவியே நீங்க தான் பார்த்துக்கங்களேன். அப்புறம் உங்களை வச்சு தான் இந்த நாளே நகரும், உங்களை வச்சு தான் கதை நகரும், உங்களை வச்சு தான் எல்லாமே சுத்தி சுத்தி வருவாங்க அப்படிங்கிற விஷயங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். பணப்புழக்கம் வெற்றி தரும். பணப்புழக்கம், பணம், பண பரிவர்த்தனைகள் சந்தோஷம் தரும். சொன்ன இடத்துக்கு சொன்ன மாதிரி பணத்தை கொடுத்து வாங்க வேண்டிய தருணம், திரும்பி பெற வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், இந்த சண்டைக்கு நிற்கிறேன், இந்த சண்டைக்கு வரியா சுண்டக்கா பயலே அப்படின்னு மட்டும் யாரையும் பார்த்து கேட்டுறாதீங்க.
ஓவர் கான்ஃபிடன்ஸ் மட்டும் வேண்டாம். காரியங்கள் ஜெயமாகுதுங்கிறதுக்காக நம்மளை பற்றி ரொம்ப ஆகா ஓஹோன்னு நினச்சிக்க கூடாது. இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு உங்களுக்கு வெற்றி தர வேண்டிய தருணம். கூட்டைகள், கூட்டணிகள், கொள்கைக்கான கூட்டணிகள், சந்தர்ப்பவாத கூட்டணிகள். இப்போ கொஞ்சம் டெம்பரவரியா இந்த ரயில் சிநேகிதம், இந்த பஸ்ஸு சிநேகிதம், இந்த கடை சிநேகிதம், இந்த ஆஃபீஸ் சிநேகிதம், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கை கொடுக்க வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள் புகழ் தரும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்புக்கு பஞ்சம் இருக்காது. ஆமா சார், ஆமா சார், நம்ம ஊர்ல கியூக்கு பஞ்சமா, கூட்டத்துக்கு பஞ்சமா, வரிசையில நிக்கிறதுக்கு பஞ்சமா அப்படின்னு, இந்த கூட்டத்துக்கு பஞ்சமா அப்படின்னு வரிசையில நின்று காத்திருக்க வேண்டிய அமைப்பு. கால் வெயிட்டிங், ஃபோன் வெயிட்டிங், ஆளே வெயிட்டிங், ஹால் வெயிட்டிங் அப்படின்னு இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டு வெயிட்டிங் லிஸ்ட்டுன்னு சொல்ற தருணங்கள் நிறைய இருக்கு. காத்திருந்து காரியங்கள் முடிக்க வேண்டிய தருணங்கள், காத்திருந்து காத்து காரியங்கள் செய்ய வேண்டிய நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை. ஆமா சார், ஆமா சார், எங்க சார் தூங்கி அது ரொம்ப நாளாகுது, நல்ல தூக்கமே இல்லை, கோழி தூக்கமாவே இருக்கு அப்படின்னு. இந்த படுக்கிறேன் எந்திரிக்கிறேங்கிறது மட்டும் தெரியுது, ஆனா ஒரு மன உளைச்சல் இருந்துகிட்டே தான் இருக்கு. கொஞ்சம் ஆஹ் தடைப்பட்ட தடைப்பட்ட தூக்கம் அப்படிங்கிறது தான் வருதுன்னு சொல்ற நிலை. ஒரு புலம்பல் நிச்சயமா இருக்குங்கிறத சொல்லலாம். புலம்புறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ரூம்குள்ள போய் புலம்பிங்க. அதாங்க அந்த பாத்ரூமு பாத்ரூமு மாத்ரு பூதம் கேள்விப்பட்டிருப்போம், இது பாத்ரூம் பூதம் அப்படின்னு. இந்த பாத்ரூம்குள்ள போகும்போது தான் டவலை மறந்துட்டு போயிடுவோம், எண்ணெயை மறந்துட்டு போயிடுவோம், சோப்பு ஷாம்பு எதையாவது ஒன்று மறந்துட்டு போயிட்டோம். அஜய்யோ உள்ளே போனதுக்கு அப்புறம்லாம் தெரியுது அப்படின்னு, இந்த டேங்க்ல தண்ணி வரலையா அப்படின்னு, இந்த தண்ணி வரலை அப்படின்னு சொல்ற தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கும். இது ஒரு பெரிய டென்ஷனா இருக்கும். இந்த துண்டை மறந்துட்டு போறது தான் பழக்கமாவே இருக்குல்ல. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி. இன்னைக்கு டார்கெட் ஓரியன்டா இருப்பீங்க. மாலை மரியாதை, அந்த மாலை அது அது உங்களுக்கு இல்லை, ஆனாலும் பாருங்க உங்களுக்கான மரியாதைக்கு பஞ்சம்ங்கிறது வரவே வராது. முதல் மரியாதை, கௌரவம், பூர்ண கும்பம் முதல் மரியாதைன்னு சொல்ற விஷயங்கள் பெரிய அளவுக்கு. தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், தகப்பனார் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. இந்த பங்காளி சண்டெல்லாம் மறந்து குலதெய்வ வழிபாடு, எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், அதே மாதிரி பொது காரியங்கள், அதாங்க social function, social function, social festival, social festival, மத நில் நல்லிணக்கம் ஆஹ் பாடுபட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்கள் நிறைய இருக்கும். எவ்வளோ கடுமையாக உழைக்கிறீங்க, உடம்புல வேர்வை வராமல் உழைக்கிற துலாம் ராசி நேயர்களே, வேர்வை வந்தாலும் உழைப்பேன்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள் நிறைய வந்து சேரும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை சோம்பேறித்தனம் தான், மத மதப்பு தன்மை தான். இந்த வாழைப்பழ சோம்பேறி, ஆப்பிள் சோம்பேறி, ஆரஞ்சு சோம்பேறி, திராட்சைப்பழ சோம்பேறி. அடங்கப்பா, ஏன் வாழைப்பழ சோம்பேறி இருக்கப்ப திராட்சை சோம்பேறி வரக்கூடாதா? இல்லை ஆரஞ்சு சோம்பேறி வரக்கூடாதா? எல்லாம் வந்துடும். எங்க சோம்பேறிங்கெல்லாம் கை தூக்குங்க. கார்த்தி சார் கை தூக்கவே சோம்பேறித்தனமா இருக்கு, இந்த உக்காந்துக்கிட்டே தான் நாங்கள் எல்லா காரியமும் செய்வோம், அடுத்தவங்கள தான் நாங்கள் வேலை வாங்குவோம், அடுத்தவங்களை வேலை வாங்குறதுல நாங்கள் ரொம்ப பெரிய கில்லாடி அப்படின்னு சொல்ற தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். சோம்பேறித்தனத்தை உதறிட்டு இன்னைக்கு நாளை பார்த்தால் நல்லது. மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் கண்டிப்பா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், பத்தலை பத்தலை வெத்தலை அப்படின்னு இந்த ஷார்ட்டேஜ் ஷார்ட்டேஜ். ஐயோ எரிபொருள் வேற பாருங்களேன், சிவப்பு போட்டு கீழே வந்துருச்சு. ஆமா ஆமா போட்டுறது நல்லது, கடைசி நிமிஷம் வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்காதீங்க. அப்புறம் பரிதவிப்பு, ஏசி ஆஃப் பண்ணிட்டு வண்டி ஓட்டுறது, ஆக்சிலேட்டர் முறுக்காம வண்டி ஓட்டுறது, இது போன்ற தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்கு இருக்கும். மிச்சம் மீதி சொச்சம். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த formula one, formula two, formula three, plan A, plan B, plan C மாற்றி மாற்றி ஐடியா வச்சுருக்கோம்ல அப்படின்னு எகிரி எகிரி குதிக்க வேண்டிய தருணங்கள், ஏறி ஏறி குதிக்க வேண்டிய தருணங்கள், அவ்வளோ தடை இருக்கும்னு அர்த்தம். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இன்னைக்கு ஒரு தில்லுமுள்ளு பண்ணியாவது அடங்கப்பா தில்லுமுள்ளு பண்ண மாட்டீங்களான்னு கொஞ்சம் மாற்றி பேசி தான் ஆகணும், கொஞ்சம் மறைச்சு பேசி தான் ஆகணும். உண்மையை பேசணும்னா அவங்க தப்பாக நினச்சிப்பாங்க, அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லணும், இல்லைன்னு சொல்லக்கூடாது, எப்படி டீசெண்டாக சொல்லலாம் அப்படின்னு தாவ வேண்டிய தருணங்கள், தாவி குதிக்க வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக. டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். கொஞ்சம் ஒரு பொய் சொல்றதோ, ஒரு உண்மையை மறைக்கிறதோ இது போன்ற தருணம் தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்கும். எனக்கு கஷ்டமாக தான் இருக்கு. ஆனாலும் காரியம் சொல்லலாம், யார் மனதையும் நம்ம புண்படுத்தக்கூடாது இல்லை, யார் மனதையும் நோகடிக்கக்கூடாது இல்லை. இப்படி யார் மனதையும் நோகடிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் லேசா தில்லுமுள்ளு பண்ற தருணங்கள், பொய் சொல்ற தருணங்கள் வந்துதான் தீரும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களுக்கு எதிர்ப்பு ரொம்ப ஜாஸ்தி. சார் எதிரியினுடைய பலம் ஜாஸ்தியா சார்? ஆமா ஆமா, ஆட்டத்தை ட்ரால முடிச்சுக்கோங்க, வித் ட்ரா பண்ணிக்கோங்க, நான் வரலீங்கன்னு சொல்லி கை தூக்கிடுங்க, ஆப்ஷன் விட்டுறலாம், ஆப்ஷன்ல விட்டுறலாம், option A, option B, option C, option D அப்படின்னு இப்படி ஆப்ஷன்ல விட வேண்டிய தருணங்கள். அப்புறம் இந்த choose the best answer, match the following, பரீட்சை மாதிரியே வாழ்க்கை போயிட்டு இருக்கு அப்படின்னு புலம்பக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் பரீட்சையில தடைப்பட்டு போக வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, ஆலய தரிசனம் இதெல்லாம் தான் சார் காப்பாத்துது. என்னவோ தெரியல, ரெண்டு கையும் தூக்கிட்டேன், இது எப்படி தான் போகும்னு தெரியல அப்படிங்கிற தவிப்பு மகர ராசி நேயர்களுக்கு இருக்கும். கேட் ஆன் the வால். அப்போ ஆட்டம் எத்தரப்புக்கும் வெற்றி தோல்வியின்றி டிரால முடிச்சுக்கிட்டீங்கன்னா அது மகர ராசி நேயர்களுக்கு நன்மை. எதிரியினுடைய பலம் அதிகரித்து காணப்படும். சண்டைக்கு போகாதீங்க, அப்படி ஓரமாக நின்றுக்கங்க. ஐயா பத்தோட ஒன்று பதினொன்று, அத்தோட இது ஒன்று நானும் ஒன்று, நாக்கு தெல்லேதே அப்படின்னீங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்த நாக்கு தள்ளுதே அப்படின்னு சொல்லி தான் ஆகணும். தண்ணி தருவீங்களா? இல்லை எனக்கு இல்லைங்க, நீங்கள் யார் கிடையாது பேசி பேசி தொண்டை தண்ணி போக வறண்டு போச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். அப்புறம் மூச்சை போட்டு பேசினாதானே எஃபர்ட்டு, மூச்சை போட்டு பேசினாதானே காரியங்கள் முடியும். ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோணேன்ன மாதிரி இந்த குழந்தைங்களோட சத்தம், குழந்தைங்களோட தொந்தரவு, குழந்தைங்களோட ஆட்டம், குழந்தைங்க இந்த விளையாட்டு சாமானை காணா போடுறது பெரிய பரிதவிப்பு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இந்த குழந்தையோட மல்லு கட்டுறது, அதுங்க வீச்சு வீச்சுன்னு கத்துற சத்தமே சொப்பா இப்போதான் வீடு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்கிற தருணங்கள் நிச்சயம் இருக்கும். ஆனால் பெரிய தவிப்பும் போராட்டமும் கும்பராசி நேயர்களுக்காக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். லட்சியத்துக்கு குறைவு வராது, லட்சத்துக்கு தான் குறைவு வரும். பணம் பத்தலைன்னு சொல்கிற தருணங்கள் இருக்கும். ஆனால் ஓரளவுக்கு சமாளிக்க வேண்டிய நிலை நீங்கள் கும்பராசி நேயர்களுக்காக நிறைய உண்டு. ஆகக்கூடிய சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். Please, sorry, excuse me, thank you, இந்த மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்துறதுக்கு கற்று. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம். ஏறின வாகனம் இறங்க மாட்டேன், அப்படியே you turn, about turn, இந்த அங்கே டர்ன், இங்கே டர்ன், எங்கெங்கெல்லாம் வண்டியிலே உட்காந்து டீலை பேசி முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிற தருணம். இந்த ஓலா, உபேரு, இந்த ரைடு நல்லா சூப்பரான கிளாஸியான வண்டி அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். இப்போ வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், நாடிய நாலாம் பாதம்னு சொல்லக்கூடிய நினைவுகள், தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், எனக்கு ஒரு தாய்மடி கிடைக்குமாங்கிற ஏக்கம் மீனராசி நேயர்களுக்கு தீர்ந்து போகும். இந்த நடப்பு தூரம், இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், அங்கேயே இருந்தாலும் நாங்கள் காரில் தான் போய் இறங்குவோம் அப்படின்னு கெத்தா சொல்லக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு கெத்து காட்டுவதற்கான ஒரு தருணம். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் சந்தோஷம் தரும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, அவருக்கு காவலார் கையில் முனீஸ்வரர்களை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.